எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு ஃபியூ டேஸ், ஒரு 10-15 நாள்ல வந்து என்னுடைய ராக்கி பிரதர் வந்து கோபிகிருஷ்ணன் அவனுக்கு ஷஷ்டியப்த பூர்த்திக்கு அவன் எனக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தான். ஸோ வந்து எனக்கு அன்னைக்கு போக முடியல, இந்த ஆச்சாரிய பிரசஸ்தி இது இருந்ததுனாலன்னு. சரி, நம்ம அப்புறமா அவனை வீட்டில் போய் பார்த்து கிரீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான லைஃப்ல ஒரு முக்கியமான விஷயங்கள். அதாவது வந்து முதல்ல ஒரு புண்ணியாவச்சனம் பண்றது, பேர் வைக்கிறதுக்கு பண்ற, பிறந்தப்போ வருஷம் முதல் வருஷம் அப்திய பூர்த்தின்னு பண்றது, அதுக்கப்புறம் வந்து அந்த கல்யாணம், சீமந்தம், இதெல்லாம் வந்து ஒரு லேண்ட்மார்க்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? நம்ம கொண்டாடுறதுக்காக இல்லை, அது அடுத்தடுத்த ஸ்டேஜ் நம்மளை கொண்டு போறதுங்கிறதுக்காக அது பண்றது. ஸோ அதே போலதான் அந்த ஷஷ்டியப்த பூர்த்தி. அதனால வந்து அதுக்கு போய் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்போ உடனே வஸ்திரம் யூஸ்வலா கொடுப்பா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க அங்க நான் மடத்துல அப்பெல்லாம் இந்த ரெகுலரா போயிட்டு இருந்தப்போ திடீர்னு பார்த்தேன், அங்க வந்து ஏதாவது அந்த அந்த படம் அதெல்லாம் வச்சிருக்கிற அந்த கடையில பார்ப்பேன் நான் அப்பப்போ, ஏதாவது புதுசா வந்திருக்கா வாங்கி வச்சுட்டோம்னாக்க யாருக்காவது வந்து கிஃப்ட் கொடுக்கறச்சே வந்து இதை கொடுத்தாக்க ஒரு ஆசீர்வாதம் மாதிரி இருக்குமே அப்படின்னு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு பவழம் வந்து மேலையும் கீழையும் வந்து அந்த குமிழ் மாதிரி போட்டு இந்த திருமங்கல்யத்துல கோத்துக்கிற மாதிரி வரும். அது மாதிரி ஒரு பேர் வந்து குட்டி பாக்ஸ்ல வெள்ளியில அது மாதிரி குமிழ் வச்சது இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது. என்ன அப்படின்னா அது மாதிரி திருமங்கல்யம் கோத்துக்கிறதான சரின்ட்டு ஒரு 2 பாக்ஸ் வாங்கி வச்சிருந்தேன். சரி வந்து இதை கொடுக்கலாம், ஏன்னா ஒண்ணு மடத்துல நம்ம வாங்கியிருக்கோம், ரெண்டாவது திருமங்கல்யம் எப்படி புது திருமங்கல்யம் வந்து ஷஷ்டியப்த பூர்த்திக்கு போடுவாங்க, அப்ப அதோட இது போட்டுட்டா அந்த அந்த தம்பதிக்கும் அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை கிஃப்ட்டுக்கு எடுத்துட்டேன். வஸ்திரம் யூஸ்வலா கொடுப்பாளேங்கிறதுனால அவனுக்கு எல்லா ஜென்ஸுக்கு ஸ்டாண்டர்டு தானே, அது ஒரு வேஷ்டி அங்க வஸ்திரங்கிற மாதிரி அதை கொடுத்து எடுத்துக்கிட்டேன். இவளுக்கு புடவைன்னது அவங்க எல்லாரும் 6 இயர்ஸ் தானே கட்டிப்பாங்க. ஸோ என்கிட்ட வந்து இன்னொரு எனக்கு 2 பேர் அந்த மாதிரி வெத்தலை பாக்கில் வச்சு கொடுத்த நல்ல புடவையே இருந்தது. ஸோ அதை எடுத்தேன். அப்புறம் உடனே டக்குன்னு தோணித்து காமாட்சி புடவையை கொடுக்கலாமே, ஏன்னா இது வந்து இந்த ஷஷ்டியப்த பூர்த்தி இது அடுத்தது ஒரு லைஃப் ஸ்டார்டிங், அதனால அதுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கட்டும்னு அந்த காமாட்சி புடவையை எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் எங்ககிட்ட கேட்டேன், அப்பா இது வந்து கட்டின அம்பாளுக்கு கட்டினது கொஞ்சம் கசங்கள் இருக்கும், ஆனா இந்த இன்னொருத்தர் வச்சு கொடுத்த புடவை ரொம்ப நல்லா புதுசா இருக்கு, எது கொடுக்கட்டும், இதே கொடுக்கலாமா இல்லை நல்லது இல்லையான்னு. அவரும் வந்து இந்த காமாட்சி புடவையே கொடுத்துடலாம் அப்படின்னு. சரி, அவங்க என்ன அவளுக்கு எவ்வளவு தூரம் வந்து பெரியவாள்கிட்ட இதெல்லாம் இருக்கா என்ன எனக்கு ஐடியா இல்லை. ஏன்னா அவ கொஞ்சம் வருஷம் வந்து அவள் ஹலோ ஹலோ பேசியிருக்கோம், ஏதோ மெசேஜ் அனுப்புவோமே தவிர வீட்டுக்கு போய் இது பண்றதுக்கான சந்தர்ப்பம் வரல. ஸோ சரி பரவாயில்ல எடுத்துப்போம், நல்ல விஷயம் தானே எடுத்துட்டு போயிட்டோம். நாங்க போனதும் வீட்டுக்கு அப்புறம் வந்து சொன்னா, இது மாதிரி நான் வந்து காமாட்சிக்கு வந்து திடீர்னு அப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது வந்து எனக்கு காமாட்சிக்கு அபிஷேகம் கொடுக்கணும்னு இருந்தது. அதனால நான் வந்து அதுக்கு அந்த ஃபங்க்ஷன் பண்ணது கொஞ்சம் முன்னாடி ஒரு about a week or so வந்து இவ என்ன பண்ணியிருக்கா, பத்திரிகையும் இது பண்ணணும் அப்படிங்கிறதுனால மடத்துல பத்திரிகை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ வந்து காமாட்சி கோயில்ல போய் அபிஷேகம் பண்ணி அதுக்கு புடவை வாங்கிட்டு போயிருக்கா. வாங்கி சாத்தி எல்லாம் பண்ணிட்டு அங்கேருந்து அதிஷ்டானத்துக்கு வந்துட்டு இவ பத்திரிகை வச்சதும் அவர் சொல்லிருக்கா, நீ பிரதர்ஷனம் பண்ணிட்டு வாமா, வந்ததும் நான் வந்து பத்திரிகை படிச்சு உனக்கு பிரசாதம் கொடுத்து விடுறேன் அப்படின்னு. இவளும் மன்னியமா போயிருக்க. வந்து 2-3 பிரதர்ஷனம் பண்ணிட்டு வந்ததும் அவர் படிச்சு முடிச்சுட்டு அப்படி அந்த பூ வந்து படிச்சு முடிச்சு இந்த மாதிரி இதை நடக்க போறதுன்னு அந்த பூ எடுக்கிறதுக்கு குனியிற டக்குன்னு பூ விழுந்துதான். சோ அவளுக்கு அவ்வளவு ஒரு திருப்தி ஆயிடுது. ஐயோ, உடனே அவர் சொன்னார், பெரியவா கேட்டுன்னு இருந்துட்டாருமா, உன்னுடைய உங்க சஷ்டியப்த பூர்த்தி ரொம்ப நன்னா நடக்கும் அப்படின்னு சொன்னதும் she was so moved. அங்கேருந்து வந்து பெரியவாள தர்சனத்துக்கு, விஸ்வரூப தர்சனத்துக்கு வந்திருக்கா. வந்துட்டு அந்த பத்திரிகையை கொடுத்துருக்கா. கொடுத்து படிச்சு அவரும் ஃபுல்லும் படிச்சு இது பண்ணி கேட்டுட்டு அவளுக்கு ஒரு காமாட்சி காயின் கொடுத்தாராம். She was so happy. ஐயோ, காமாட்சியை பார்த்துட்டு வந்தோம், குரு கையால ஒரு காமாட்சி காயினே கிடைச்சு, வெள்ளி காயின் கிடைச்சது. அப்புறம் ஹஸ்பண்ட் அன்னைக்கு வந்திருக்கா, இவ 2 பேர் போயிருக்கா. அவருக்கு வந்து ஒரு ருத்ராட்சம் கொடுத்து அதை அவருக்கு போட்டுக்க சொல்லு. ஸோ she was அப்படியே அவ வந்து அதை ரொம்ப இமோஷனலா she was telling. நான் அப்படி கேட்டுட்டு அப்படி திரும்பச்சே அங்க வந்து அந்த பூஜை மாடம் இருந்தது. அதுல வந்து பார்த்தேன்னா அழகா பெரிய காமாட்சியும் மகாபெரிவா படமும் இருந்தது. என்ன ஒரு கோயின்சிடென்ட். அப்புறம் உடனே நான் சொன்னேன், அம்மா எனக்கு வந்து உங்களுடைய நீங்க மடத்துக்கெல்லாம் போகல என்னன்னு தெரியாது, ஆனா நான் வந்து என் மாதிரி எனக்கு காமாட்சி இது கொடுத்து இந்த புடவை, சரி இது நல்ல விசேஷம், உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கட்டுமேன்னு அதுவும் இதுவும் அப்படி அவளுக்கு ஒரு சந்தோஷம். நான் வந்து காமாட்சிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்திரம் அவளோட புடவையே எனக்கு கொடுத்துருக்காளே அப்படின்னு வந்து she was so moved. And அப்படி எனக்கு இது வேற எந்த கிஃப்ட், இதுதான் எனக்கு வந்து லைஃப்ல எனக்கு இந்த சஷ்டப்த பூர்த்தி கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணி வாங்கியிருந்தான். ஸோ அவ வந்து இது எதிர்பார்க்கல, நானும் வந்து வந்து அவளுக்கு கொடுக்க போறோம்னு காமாட்சி கொடுத்துருக்கான்னு வச்சோம். ஆனா அந்த குரு வந்து அந்த ரெண்டு நல்ல உள்ளங்களுக்கும் இது சேர்ந்ததுன்னா நல்லது அப்படிங்கிறதுக்கு அவர் பண்ணினாரு இல்லையா, அதுதான் நான் வந்து சொல்றது. இப்போ ஒரு 4 நாள் முன்னாடி, அதாவது இப்ப இந்த அனுஷம் இப்போ நடந்தது இல்லையா, அப்போ நடந்த ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயத்தையும் அதோட சேர்த்து சொல்லிடுறேன். நான் வந்து இந்த ஆப்ரிகாட் பழத்துல வந்து மாலை மாதிரி கோர்த்து பெரியவாளுக்கு எடுத்துட்டு போற வழக்கம். எப்பவும் வந்து அது ஒரு 2 பாக்ஸ் பழம் வாங்கிப்போம். வாங்கிட்டேன் ஏன்னா சிலது கொஞ்சம் சின்னதா இருக்கும், சிலது பெருசா இருக்கும். சில சமயம் நம்ம வந்து கோக்கும் போது கொஞ்சம் பிஞ்சு விடலாம், அதனால 2 பாக்ஸ் வச்சுப்போம். அப்பதான் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு இவ்வளோ லெங்க்த்துக்கு அழகா வரும் அப்படின்னுட்டு.
இந்த தடவை வந்து நாளைக்கு போலாம் அப்படின்னு அனுஷத்துக்கு அப்படின்னு நினைச்சிட்டு முதல் நாள் வந்து இப்போ பாக்கச்சு அன்னைக்கு ஏதோ வேலையில டைம் ஆயிடுத்து, கடைக்கு லேட்டா போயிட்டோம். இப்போ போனப்போ அவர் பார்த்தாக்க ஒரு பாக்ஸ் தான் இருந்தது. அம்மா ஒரு பாக்ஸ் தான் இருந்தது, சரி பரவாயில்லப்பா இதுலயே கோத்து பார்ப்போம் அப்படின்னப்போ அன்னைக்கு கரெக்டா ஒரு 22 பழம் இருந்தது. அண்ட் எல்லாமே கரெக்டா நம்மளுக்கு கோக்குற மாதிரி அழகாவும் இருந்தது. பட் லென்த் வரல, ஜஸ்ட் ஒரு இவ்வளவுக்கு தான் வரம்படி இருந்தது. சரி பரவாயில்ல பார்க்கலாம்ப்பா, அவரை ஸ்வீகரிச்சுட்டா ரொம்ப நம்மளுக்கு அனுகிரகமா இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டு போயிருந்தேன். வந்து அதே போல எப்பவுமே சிவன் சார்ட்ட சொல்ல, அப்பா இதை வந்து அவர் எடுத்துக்கணும், ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை ரெண்டு வார்த்தை அவரை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எப்போ அவர்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போட்டுட்டு நான் தர்ஷனத்துக்கு போவேன். போயிட்டு அங்க வந்து தட்டுல வந்து கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்டு அப்புறம் தேன் வச்சுட்டு இந்த மாலை இது வச்சுட்டு அப்படி நிக்கிறோம். நாங்க அந்த விஸ்வரூப தரிசனம் கிட்டக்க நிக்கிறோம். அவரோட அணுக்க தொண்டர் வந்து அந்த தட்டை எடுத்துட்டார். இவரை வந்து கையில அந்த மாலை எடுத்து இப்படி வச்சுட்டார். நான் அப்ப கூட வந்து சார் போட்டுட்டா தேவையில்லையே, போட்டுட்டா தேவையில்லையே அப்படின்னு உள்ளுக்குள்ள சொல்லிட்டு இருக்கேன். செகண்ட் மினிட் எடுத்து அழகா போட்டுட்டார். கரெக்டா இது வரைக்கும் அப்படியே இருந்தது. ரொம்ப திருப்தியா இருந்தது. அது வரைக்கும் போட்டுட்டு இருந்த மீதி மாலைகள் ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து யாருக்காவது குடுத்துட்டு இருந்தார். இது அப்படியே இருந்தது. நிறைய அன்னைக்கு கூட்டமும் இருந்து எல்லாருக்கும் பழப்பிரசாதம் கொடுத்து அவளுக்கு என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 2 hours உட்கார்ந்துட்டு இருந்தார். அந்த இது கழட்டவே இல்லை, அப்படியே இருந்தது. எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. ஆனா போட்டோ எடுத்துக்க முடியலையே அப்படின்னு ஒரு சின்ன ஏக்கம். அது எப்பவுமே இப்பெல்லாம் நம்மளுக்கு அது ஒரு இது ஒரு நப்பாசை வந்துடுறது இல்லையா, அது அப்படியே போட்டோ ஒரு மெமரி வச்சுக்கணும் அப்படின்னு. ஆனா பாருங்க, நான் அப்படி என்னோட ஃப்ரெண்டு அந்த முதல்ல எனக்கு புடவை இது பண்ணி வாங்கி வச்சுட்டு இருந்தா இல்லையா, அவளுக்கு அவ கேட்டிருந்தா என்ன போனேளா, பெரியவாள்கிட்ட பார்த்தேளா, நம்மளுடைய பாராயணம் பத்தி எல்லாம் சொன்னேளான்னு. அப்ப அவளுக்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றச்சே நான் சொன்னேன், இந்த மாதிரி மாலை வந்து அவருக்கு போட்டேன், நல்லா வச்சுட்டுதான் ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு அப்படின்னா போன்ல சொல்லிட்டேன் நானு. அதுக்கப்புறம் அது ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு 2-3 நாள் இதுவாயிடுச்சு. அப்புறம் எதாச்சும் வந்து நேத்திக்கு வந்து என்ன ஆச்சு, திடீர்னு பாக்குறேன் அவ வந்து வாட்ஸ்அப்ல அந்த போட்டோ போட்டுட்டு அதுவும் அழகா 2 கையும் இப்படி ஒரு பிளஸ் பண்ற மாதிரி இருக்கு. அதுல பண்ணிட்டு அதுல வந்து வந்து இதுதான் நீங்க பண்ணின மாலையா அப்படின்னு சொல்லி அவ போட்டிருந்தா. எனக்கு அவ்வளோ ஆமா இது எப்படி உனக்கு கிடைச்சது, எந்த குரூப்ல இருந்து உனக்கு கிடைச்சது அப்படின்னு நான் அவளுக்கு திருப்பி இது பண்ணி கேட்டதும் அவ சொன்னா, அவ அம்மாவுக்கு வந்து ஏதோ ஒரு குரூப்ல இருந்து அந்த படம் வந்து அவ அம்மா வந்து இது என்ன மாலைன்னு புரியாம இவளுக்கு வந்து இது என்ன மாலைடின்னு கேட்க போக, நான் இவளுக்கு முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் தெரிஞ்சதுனால இவ வந்து அதை அப்படியே வந்து எனக்கு அமுச்சு கேட்டு இருந்திருக்கா. சோ மாலை நேர பார்த்தோம் சந்தோஷம், பட் அந்த போட்டோ எடுத்துக்கலையேங்கிறது எங்கேயாவது ஒரு இடத்துல உண்டு. அதை நிவர்த்தி பண்றதுக்கு இன்னொரு ஒரு அதே டிவோட்டி மூலமா அவளும் நானும் ஃப்ரெண்டா ஆயிடுச்சு, அவளுக்கு எங்க இருந்தோ கொடுக்க வச்சு அவ மூலமா எனக்கு திருப்பி சேர்க்க வச்சார்.
அதுதான் குருங்கிறது வந்து நம்மளுடைய சின்ன ஜெனுவன் ஒரு இதை கூட அழகா தீர்த்து வைப்பார், நல்ல நல்ல உள்ளங்களை சேர்த்து வைப்பார். அதனால குருவை சரணாகதி அடைவோம், நம்ம வாழ்க்கையை சிறப்பா இருந்து நாட்டுக்கு நிறைய நல்லதை பண்ணுவோம், கூட இருக்கிற வாழ்க்கைக்கும் நிறைய நல்லதை பண்ணுவோம். ஜெய் ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.